வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரி புதிய பேருந்து நிலையத்துக்கு பிரதமர் மோடி பெயர் சூட்ட வேண்டும் என வலியுறுத்தி பாரதிய ஜனதா எம்எல்ஏ ஜான்குமார் தலைமையில் சட்டசபை நோக்கி பேரணி நடைபெற்றது. நெல்லித்தோப்பு பாஜக எம்எல்ஏ ரிச்சர்ட் ஜான்குமார் அலுவலகத்திலிருந்து புறப்பட்ட ஊர்வலத்தில் சிவசங்கரன் எம்எல்ஏ மற்றும் மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார், பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் தாமோதரன், முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் அன்புச்செல்வன், பிஜேபியின் முக்கிய பிரமுகர் ரவீந்திரன், முன்னாள் மாநில மீனவரணி தலைவரும் மாநில செயற்குழு உறுப்பினருமான புகழேந்தி, நெல்லித்தோப்பு தொகுதி பாஜக தலைவர் விஜயராஜ், முதலியார்பேட்டை மார்பல் குமார், முருகன் மூர்த்தி உட்பட சுமார் 2000த்திற்கும் மேற்பட்டோர் இந்த அமைதி பேரணியில் பங்கு பெற்றனர். பேண்ட் வாத்தியங்கள் முழங்க பாரத பிரதமர் மோடியின் பெருமைகளை எடுத்துரைத்த வண்ணம் பேரணியானது சென்றது. முதலியார்பேட்டை, நெல்லித்தோப்பு, உழவர்கரை, காமராஜர் நகர் தொகுதிகள் மட்டுமின்றி புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஊர்வலத்தில் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரிக்கு பிரதமர் மோடி அளித்த வாக்குறுதிகள் ஒவ்வொன்றாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் புதுச்சேரியை மோடி அவர்கள் பெஸ்ட் புதுச்சேரியாக ஆக்குவதற்கு உள்துறை அமைச்சர் அவர்கள் அமித்ஷாவின் ஆதரவும் தலைவர் JP நட்டாவின் ஆலோசனையும் புதுவைக்கு உள்ளதால் விரைவில் புதுச்சேரி புத்துணர்ச்சி பெறும். அந்த வகையில் நன்றி தெரிவிக்கும் வகையில் ஊர்வலத்தில் வந்தவர்கள் பேருந்து நிலையத்திற்கு பாரத பிரதமர் மோடியின் பெயர் சூட்ட கோஷங்களை எழுப்பிய வண்ணம் சென்றனர். மறைமலை அடிகள் சாலை, அண்ணா சாலை, நேரு வீதி, மிஷன் வீதி வழியாக சென்ற பேரணியானது சட்டசபையில் முடிவடைந்தது. இந்த பேரணியில் பாஜக விசுவாசியான வாலிபர் ஒருவர் அண்ணா சாலையிலிருந்து பேரணி முடியும் வரை நடனம் ஆடியபடியே வந்தது அனைவரையும் உற்சாகமடைய செய்தது. இதேபோல் கூட்டத்தில் பங்கு பெற்ற சிறுமி ஒருவர் தன் தாய் பிடித்திருந்த பதாகையை வாங்கி தான் பிடித்தபடி வந்தது அனைவரையும் நெகிழ செய்தது. மேலும் இந்த பேரணி குறித்து Maalaiboomi Tvக்கு திரு ஜான்குமார் எம்எல்ஏ அவர்கள் அளித்த சிறப்பு பேட்டியில், பிரதமர் மோடி உலக தலைவராக உருவெடுத்துள்ளார். குஜராத்தில் 3 முறை முதல்வர், நாட்டுக்கு 3 முறை பிரதமர் என அனைத்திலும் ஹாட்ரிக் அடிக்கும் மோடி அவர்கள் புதுச்சேரிக்கு நிதியும் திட்டங்களும் தந்து வளர்த்து வருகிறார். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புதுச்சேரியை பொலிவுறு நகரமாகவும் மாற்றியுள்ளார். வணிகர்கள், சுற்றுலா பயணிகள் என பலதரப்பட்ட மக்களும் பயன்படும் சிறந்த பேருந்து நிலையம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் தான் உருவாக்கப்பட்டுள்ளது. அதற்கு பிரதமர் மோடி பெயரை சூட்டுவதே அவருக்கு நாம் செய்யும் நன்றி கடனாகும். எனவே புதுச்சேரி அரசு அவரது பெயரை சூட்டிட வேண்டும் என்று முதல்வர் ஐயா ரங்கசாமியை கேட்டுக்கொள்கிறேன் என அவர் கூறியுள்ளார்.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிராமங்களில் பஞ்சாயத்துகளில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையின் மூலம் செயல்படுத்தப்படும் மகாத்மா காந்தி தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் மூலம் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகளை செயல்படுத்துதல் மற்றும் அதன் நூல் சார்ந்த பல்வேறு பணிகளையும் மேற்கொள்ள வேண்டிய பொறுப்பாளர்களான GRS எனப்படும் மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 9 ஆகும். ஆனால் GRSல் வெறும் 4 பணியாளர்கள் மட்டுமே எனது தொகுதியில் உள்ளனர். 5 பணியிடங்கள் ஊழியர்கள் இன்றி காலியாக உள்ளன. இதன் காரணமாக திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல கிராமங்களை MGNREGS பணிகள் மேற்கொள்ளப்படாத சூழல் நிலவுகின்றது. மேலும் GRS பணியாளர்கள் பற்றாக்குறையினாலும் MGNREGS பணிகள் வழங்கப்படாத காரணத்தினாலும் வறுமை ஒழிப்பு திட்டமான MGNREGS மூலம் நடைபெறும் பணிகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் முக்கியத்துவம் வாய்ந்த மக்களுக்காக மக்களின் வறுமை நிலையை மாற்றுவதற்கான அதிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த MGNREGS திட்டம் சிறப்பான முறையில் தொடர்ந்து திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிராம பஞ்சாயத்துகளில் நடைபெற்று மக்களின் வறுமை நிலையை போக்குவதற்கு காலியாக உள்ள GRS பணியிடங்களை நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுத்து MGNREGS பணிகள் நடைபெறுவதற்கு வழிவகை செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்று புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியிடம் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கோரிக்கை மனு வழங்கினார். புதுச்சேரி மணவெளி தொகுதி காங்கிரஸ் நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் தவளக்குப்பம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் புதுச்சேரி காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் MP, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ் நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தில் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சியில் ராஜாவாக வலம் வந்தவர்கள் பாஜக சென்று கூஜா தூக்கி வருகின்றனர். புதுச்சேரியில் NR Congress கட்சிக்கு நிர்வாகிகள் நியமிக்காத ரங்கசாமி தமிழகத்தில் போட்டியிடப் போவதாக கூறி கட்சியில் இணைப்பு விழா நடத்துவது வேடிக்கையாக உள்ளது என்றார். புதுச்சேரியில் ஒரு ஊழல் மிகுந்த ஆட்சி நடைபெறுகின்றது. இங்கு முதலமைச்சர், அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் ஊழல் செய்கின்றனர். இவர்களுக்கு மக்களை பற்றி கவலை இல்லை என்று குற்றம் சாட்டிய நாராயணசாமி, ரெஸ்டோ பார் வைப்பதற்கு 40 லட்சம் ரூபாய் லஞ்சமும், பொதுப்பணித்துறையில் பணிகள் மேற்கொள்வதற்கு 30% லஞ்சமும் ஆட்சியாளர்கள் பெற்று வருவதாகவும் நாராயணசாமி கடுமையாக விமர்சனம் செய்தார். காங்கிரஸ் கூட்டத்தில் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் ஷாஜகான், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், காங்கிரஸ் மூத்த தலைவர் PK Devadas, பொதுச் செயலாளர் இளையராஜா உள்ளிட்ட இளைஞரணி, மாணவரணி மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி ஊசுடு தொகுதி கோனேரிக்குப்பம் கிராமத்தில் மறைந்த அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக முன்னாள் முதலமைச்சருமான ஜெயலலிதாவின் பிறந்தநாளை முன்னிட்டு அதிமுக மாநில முன்னாள் விவசாய அணி இணை செயலாளரும் ஊசுடு தொகுதியின் அதிமுக முன்னாள் செயலாளருமான ராஜாமணி தலைமையில் கோனேரிக்குப்பத்தில் அமைந்துள்ள ஜெயலலிதா மற்றும் தமிழக முன்னாள் முதலமைச்சர் MGR ஆகியோரின் திருவுருவ சிலைக்கு பூமாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்திய தொடர்ந்து இனிப்புகள் மற்றும் உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களான கணேசன், தாமோதரன், நாராயணன், தண்டபாணி, மங்களம், மணி, முல்லையப்பன், செல்லதுரை, சுப்புடு, வழக்கறிஞர் பிரபாகரன், கமல், ஆறுமுகம் மற்றும் மகளிரணி தலைவி காந்தா, கிருஷ்ணம்மாள் மற்றும் கட்சியின் தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் சேதமடைந்து பாதுகாப்பற்ற நிலையில் உள்ள அரசு அங்கன்வாடி கட்டிடங்களை சரி செய்து தரும்படி உழவர்கரை சட்டமன்ற தொகுதி NR Congress கட்சி நிர்வாகியும் சமூக சேவகருமான நாராயணசாமி கேசவனிடம் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். அதனையடுத்து JJ நகர் பகுதியில் உள்ள அரசு அங்கன்வாடி மையத்தினை நேரில் சென்று ஆய்வு செய்து அதனை தனது சொந்த செலவில் புனரமைத்து புதுப்பொலிவுடன் புதுப்பித்துக் கொடுத்து அதனை திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இந்நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள் மற்றும் உழவர்கரை NR Congress கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் பலர் உடன் இருந்தனர். மேலும் இத்தொகுதியில் உள்ள மற்றொரு அரசு அங்கன்வாடி மையத்தை புனரமைப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரி தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப்பள்ளி தாளாளருக்கு முனைவர் பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சென்னை எக்மோரில் உலக தமிழ் பல்கலைக்கழகம் சார்பில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியின் தாளாளர் எழிலரசி கிரண்குமார் அவர்களுக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. விழாவிற்கு நீதியரசர் கிருஷ்ணன் தலைமை தாங்கினார். உலக தமிழ் பல்கலைக்கழகத்தின் தலைவர் முனைவர் பெருமாள் ஜி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக சென்னை மணிமேகலை பிரசுரத்தின் நிர்வாக இயக்குநர் முனைவர் ரவி தமிழ்வாணன் கலந்து கொண்டார். புதுவை சுயநிதி தனியார் பள்ளிகளின் கூட்டமைப்பின் தலைவர் ரங்கநாதன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். விழாவின் முக்கிய நிகழ்வாக பல்வேறு துறைகளை சாதனை புரிந்த சாதனையாளர்களுக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அவ்வரிசையில் சிறப்பான கல்வி சேவை புரிந்து வரும் தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியின் தாளாளர் எழிலரசி கிரண்குமார் அவர்களுக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கி பாராட்டப்பட்டது. உலக தமிழ் பல்கலைக்கழகத்தின் சென்னை மண்டல ஒருங்கிணைப்பாளர் ஜெகவீர பாண்டியன் அவர்கள் நன்றி உரை வழங்கினார். விழாவில் பல்வேறு துறைகளை சார்ந்த சாதனையாளர்கள், சாதனை எழுத்தாளர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மணவெளி சட்டமன்ற தொகுதி தலைவராக KKT travels உரிமையாளர் குமரேசன் என்கின்ற குமரவேல் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன் அறிமுக கூட்டம் நேற்று மாலை இடையர்பாளையம் கிராமத்தில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்டவர்கள் இக்கூட்டத்தில் பங்கேற்று மணவெளி தொகுதி தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள குமரேசன் அவர்களுக்கு மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்து கேக் வெட்டி கொண்டாடினர். மேலும் எதிர்வரும் காலங்களில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் வளர்ச்சிப் பணிகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. புதுச்சேரி அடுத்த வம்புப்பட்டு அப்துல் கலாம் கைப்பந்து விளையாட்டுக் கழகம் சார்பில் 4ஆம் ஆண்டு மாநில அளவிலான கைப்பந்து போட்டி ஐயனாரப்பன் கோவில் அருகே உள்ள விளையாட்டு மைதானத்தில் 2 நாட்கள் இரவு பகலாக நடைபெற்றது. இந்த போட்டியில் புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதியைச் சேர்ந்த 42 அணிகள் கலந்து கொண்டு தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி விளையாடினர். இறுதிப் போட்டியில் வம்புப்பட்டு APJ Abdul Kalam அணியும் கூனிச்சம்பட்டு தமிழ் பிரதர்ஸ் அணியும் விளையாடிய போட்டியை திருக்கனூர் காவல் நிலைய ஆய்வாளர் ராஜ்குமார் கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தார். இதில் 3 சுற்றுகள் நடைபெற்ற போட்டியில் 2-1 என கூனிச்சம்பட்டு தமிழ் பிரதர்ஸ் அணி முதல் பரிசாக 20,000 ரூபாயை தட்டி சென்றது. இரண்டாம் பரிசாக 15,000 ரூபாயை வம்புப்பட்டு APJ Abdul Kalam அணி பெற்றது. மூன்றாம் பரிசாக 12,000 ரூபாய் பரிசை அண்ணாமலை யூனிவர்சிட்டி அணியும், நான்காம் பரிசாக 10,000 ரூபாயை வாதனூர் அணியும், ஐந்தாம் பரிசாக 8,000 ரூபாயை வம்புப்பட்டு ஹரி பிரதர்ஸ் அணியும் பெற்றது. இந்த அணிகளுக்கு ரொக்க பணமும் சுழற் கோப்பையை ஆய்வாளர் ராஜ்குமார் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இதற்கான ஏற்பாடுகளை வம்புப்பட்டு APJ Abdul Kalam கைப்பந்து கழகம் மற்றும் கிராம மக்கள் செய்திருந்தனர். புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக கடலில் அலைகள் ஆர்ப்பரித்து வந்து கரையில் கொட்டப்பட்டிருக்கும் கருங்கற்கள் வரை அலைமோதி செல்லும். ஆனால் இன்று புதுச்சேரி தலைமை செயலகம் அருகே சுமார் 500 மீட்டர் தூரத்திற்கு கடல் திடீரென உள்வாங்கியது. இதனால் கடற்கரைக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்கவோ மற்றும் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடற்கரைக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்குவதை கண்காணிப்பதற்கு கடலோர நீச்சல் படை வீரர்களும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கடலில் இறங்கி குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இன்று காலை கடற்கரைக்கு வந்த ஏராளமான பொதுமக்கள் கரையில் நின்றபடியே கடல் உள்வாங்கியதை ஆச்சரியத்துடன் பார்த்து சென்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.